இந்த vgp panneerdas மறுபடியும் ரேடியோ விற்க ஆரம்பிச்சார். முத முதல்ல அஞ்சு ரூபா கட்டினீங்கன்னா டெய்லி ரெண்டு ரூபா, டெய்லி மூணு ரூபா, இப்படி தான் அவருடைய வாழ்க்கை ஆரம்பிச்சார். எப்போ? எண்பதுகளில். இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான கோடி அத்தனையும் அந்த முதலீடுகள் பூரா அப்பாவி மக்களுடைய முதலீடு. அதே போல கலைமகள் சபான்னு தமிழ்நாடு முழுக்க இருந்தது. ரெண்டும் தான் போட்டியாக இருக்கும். எல்லா நிலத்தையும் ரோட்டு மேலே வாங்கிடுவோம். வாங்கி கலைமகள் சபான்னு ஒரு போர்டு இருக்கும், vgp கார்டன் ஒரு ஒரு போர்டு இருக்கும். அது அப்படியே நீங்கள் குட்டிச்சவராக போச்சு, உடக்கா கூட முட்டு வைக்கிறது இல்லை. அப்போ கலைமகள் சபாவும் காணா போச்சு, vgp பன்னீர்தாஸ் கம்பெனியும் காணா போச்சு. ஒரு பொருளை நீங்கள் தவணை முறையில் கொடுப்பதை இந்தியாவிலே முத முதல்ல அறிமுகப்படுத்துனது யார்? vgp தான். இப்போ vgp குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் எப்படியாவது பத்மனி பத்மஸ்ரீ பட்டம் வாங்கணும்னு பிஜேபி தலைவர் ஒருத்தருக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. என்ன பட்டத்துக்கு?
பத்மஸ்ரீ.
ஆமாம், இன்ஸ்டால்மெண்ட்டில் மறுபடியும் ரேடியோ வாங்குற மாதிரி, ஆ இன்ஸ்டால்மெண்ட்டில் டேப் ரெக்கார்டர் வாங்குற மாதிரி அவள் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டான். இருபத்தஞ்சி லட்சம் போச்சு. இதை போய் எந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? பத்மஸ்ரீ இப்போ விருது வாங்குவதற்காக இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் என்ன ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிட்டான் ஒரு சங்கின்னு எந்த போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுப்பீங்க? அப்போது நீ எப்படி சம்பாதிச்சியோ உன் காசு அப்படியே போகுது. vgp நிறுவனம், கலைமகள் ச சபா நிறுவனம் ரெண்டும் தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசத்தில் இடங்கள் கொடுத்த நிறுவனம். அந்த மக்களுக்கு ஒரு வீடு கட்டுவது என்பது கனவு, கனவு திட்டம். அப்போ தம்பேலையும் ஒரு மூணு சென்ட் இருக்கியா இடம், ஆ அடுத்த ஒருத்தன் வந்து எனக்கு இதில் மூணு சென்ட் வேணால் அதை அவனுக்கு கரை பண்ணி கொடுத்துறது. இப்படியான பல மோசடிகள் புகார்கள் வந்த பிறகு vgp அண்ணாச்சி உறங்குகிறார். அது தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸ். அது எது? ஆமாம், கோல்டன் பீச்சே தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸு. தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸு முடிந்தால் அண்ணாச்சியெல்லாம் வெளியே எடுக்கணும். உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்காரு அண்ணாச்சி, அருமை அண்ணாச்சி. அவர் என்ன பண்ணணும்?
வெளியில.
வெளியில் எடுக்கணும். இடிச்சிருவான், புல்டோசர் வச்சு இடிச்சிருவான். தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸு முடிஞ்சா அந்த நிலத்தை அரசில் ஒப்படைக்கணும். அருமை அண்ணாச்சி உள்ளேருந்து வெளியே எந்திரிச்சிட வேண்டியதுதான்.